மக்களாட்சி மலரட்டும்,
மக்களாட்சி மலரட்டும்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
மத்திய அரசு கடந்த 1ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தனர். இதில் தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு நலத்திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை. மக்கள் விரோத பட்ஜெட்டாக இருப்பதாக எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டினர். தொடர்ந்து மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் திருப்பூர் குமரன் நினைவகம் முன்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முதல் மண்டல செயலாளர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷமிட்டு ஒன்றிய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட் நகலை எரித்தும் , கிழித்தும் தங்கள் கண்டனத்தை தெரியப்படுத்தினர். இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன், 3வது மண்டல செயலாளர் செந்தில்குமார், AITUC மாவட்ட பொதுச் செயலாளர் நடராஜன், பனியன் ஃபேக்டரி லேபர் யூனியன் சங்க பொதுச் செயலாளர் சேகர், மூத்த நிர்வாகி காளியப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒளியட்டும், ஒளியட்டும், மோடி அரசு ஒளியட்டும், மலரட்டும், மலரட்டும், மக்களாட்சி மலரட்டும்,
மக்களாட்சி மலரட்டும்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.